திமுக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, திமுக ஆட்சிக்கு வந்தால் நில அபகரிப்புலாம் நடக்கும், கட்ட பஞ்சாயத்து நடக்கும், ரவுடிசம் அதிகமாகும். இதெல்லாம் வந்து நிறைய திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அதிமுக சைட்லேயோ இல்லை பிஜேபி சைட்ல இருந்தோ பேசிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். இதை வந்து என்ன ரொம்ப எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிறாங்களோ அப்படின்லாம் நான் கூட யோசிச்சிருக்கேன். ஆனால் ஆட்சிக்கு வந்த இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் இவங்க மேலே வைத்த குற்றச்சாட்டு அனைத்தும் உண்மைதான் அப்படின்னு நிரூபிக்கிற அளவுக்கு சிறப்பாக செயல்படுது திராவிட மாடல் ஆட்சி. ஸோ இப்படி பேசுறதுனால நீ பிஜேபி சப்போர்ட்டான்னு சில பேர் கிளம்புவீங்க, பொங்கிக்கிங்க, பரவாயில்ல. நான் இல்லை, நான் அப்படி இல்லை, நான் அப்படி இல்லைன்னு உங்களுக்குலாம் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. கண்ணெதிரில் நடக்கிற இந்த பிரச்சனையை நான் எடுத்து முன்வைக்கிறேன். இதை பற்றின விமர்சனம் ஏதாவது இருந்தது, இல்லை நீ சொன்னது கரெக்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் then இந்த விவகாரம் முக்கியமாக ஒரு பெண் காவல் அதிகாரிக்கு நடந்திருக்கு அப்படின்றது அழுத்தமாக நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையிலேயே ஒரு ஒரு பெண் காவல் பணியில் இருந்த ஒரு பிசி, அந்த பெண்மணியை வந்து தகாத முறையில் அவங்கள வந்து சீண்டலுக்கு, பாலியல் சீண்டலுக்கு உள்ளப்படுத்தப்பட்ட சில திமுகவினர் திமுக கூட்டத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து பார்த்தோம், நம்மளே அதை பற்றி பேசியிருக்கோம். இந்த விஷயம் ஆடுறதுக்குள்ளாரவே இப்போ இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருவண்ணாமலை மாவட்டம் அந்த தரிசனம், கோவில் தரிசனம் அப்படின்றது பிரசித்தி பெற்ற ஒரு மிகப்பெரிய தரிசனம். இந்த தரிசனத்துக்கு பல ஆயிரம் மக்கள் வந்து எங்கெங்கிருந்தோ வந்து அந்த இடத்துல தரிசனம் பண்றது வழக்கம். ஸோ அந்த இடத்துல பாதுகாப்பு பணியில இருந்த ஒரு பெண் காவல் அதிகாரி, ஒரு இன்ஸ்பெக்டர் காந்திமதி அப்படின்றவங்க, வந்தவாசி போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவங்க பாதுகாப்பு பணியில இருக்கும் பொழுது நடந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்ரீதர் அப்படின்றவர் திமுகவுடைய இப்பொழுது செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ஒரு நபர். இதற்கு முன்னாடி திருவண்ணாமலை நகராட்சியினுடைய மாமன்ற தலைவர். ஸோ இப்படி இருந்த ஒருத்தர் வந்து இப்படி முக்கியமான பதவி திமுகவில் செயற்குழு உறுப்பினர் அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லைங்க. பல கோடி உறுப்பினர்கள் தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்லக்கூடியதுல சில ஆயிரம் பேர் மட்டுமே அந்த வந்து செயற்குழு உறுப்பினர்களாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட முக்கியமான பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அவ்வளோ பெரிய பதவியில் இருந்தால் நான் கொம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நம்ம நிறைய பேர் வந்து படத்தில் பார்த்துருப்போம். ஸோ அவ்வளோ நான்லாம் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் தான் இன்னைக்கு திமுகவில் இருக்கக்கூடிய கிளை செயலாளர்கள் கூட செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இது திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே பொருந்தும். ஆனால் ஒரு படி மேலே போய் இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திருவண்ணாமலை கோவிலில் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த ஸ்ரீதர் அப்படின்றவருடைய மனைவி அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. கொஞ்சம் மறைக்குதுன்னு சொல்லி தள்ளி நின்று கும்பிட சொல்லி தள்ளியிருக்காங்க. மேபி அவங்க ஆஷா கூட பிஹேவ் பண்ணியிருக்கலாம், நடந்திருக்கலாம். ஏன்னா நம்ம அந்த இடத்துல இல்லை, அதனால் நம்மளுக்கு அதை பற்றி தெரியல. ஆனால் அதை அதை பண்ணாங்க அப்படின்றதுக்காக என் மனைவி மேலேயே நீ கை வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் அப்படின்றத கூட பாராமல், ஒரு காவல் உயர் அதிகாரி அப்படின்னு கூட பாராமல் அவரை அங்கேயே வந்து தாக்கியிருக்காரு இந்த ஸ்ரீதர் அப்படின்ற நபர்.
ஸோ இவர் மட்டும் தாக்குனார் அப்படின்னா இவர் கூட இருப்பாங்கல்ல, எப்போவுமே இந்த அல்லகைகள்லாம் நிறைய சுற்றி இருப்பாங்க. ஒரு அஞ்சாறு பேர் எப்போவுமே இருப்பாங்க, ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஒரு படைபலத்தோடு தான் போகிறது. இவங்க போனால் அப்படியே வழியில் வந்து ஈயரம் கூட குறுக்க வரக்கூடாது, அப்படியே வந்து பொழந்துட்டே போவாங்க, இல்லை பின்னாடி அப்படியே வாடி வாடி அடிச்சுமா வருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அல்ல கைகளும் சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பெண் காவல் உயரதிகாரியை தாக்கியிருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக நாலு வழக்குகள் பதியப்பட்டும் இது வரைக்கும் கைது நடவடிக்கையோ இல்லை எந்த நடவடிக்கையோ எடுக்கப்படவில்லை. இதை பார்த்துட்டு இன்னும் கூட பொங்காமல் இருக்கக்கூடிய திமுகவின் ம மகளிர் அணிகள் எங்கே போச்சு? இந்த மகளிர் உரிமை ஆணையம்லாம் இருக்கும், அதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல. திருமதி கனிமொழி அவர்கள் ரொம்ப பொங்குவாங்க. எங்கே வந்து எந்த ஒரு இது வந்து பெண்களுக்கு எதிராக நடந்தாலும் பொங்குவாங்க. சென்னையில் நடந்த அந்த சம்பவத்தை கூட அவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பேசினாங்க. அதுவும் லேட்டாக தான் பேசினாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க இருக்கிற மேடையில் நடந்த சம்பவம் தான் சென்னையில் நடந்தது. இன்னைக்கு திருவண்ணாமலையில் நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயமும் பெண்களுக்கு எதிரான ஒரு வன்முறை வெறியாட்டம் தான். திமுகவினர் நாங்கள் வந்து தவறு செய்த யாராக இருந்தாலும் நான் நடவடிக்கை எடுப்பேன், நான் சர்வாதிகாரியாக மாறுவேன், காரியாக மாறுவேன்லாம் சொன்னார்ல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர்கள் எப்போதான் அந்த சர்வாதிகாரி வேஷம் போட போறாருன்னே தெரியல. விவசாய வேஷம் போட்டார், திராவிட மாடல் வேஷம் போட்டார், என்னென்னவோ வேஷம் போட்டார். ஆனால் இந்த சர்வாதிகார வேஷம் மட்டும் எப்போ போடுவாருன்னு தெரியல. தொட்டுப்பா சீண்டிப்பாருன்னு வீடியோலாம் போட்டாரே தவிர மற்றபடி எந்த ஒரு சம்பவமும் பண்ணாமல் தெரியல. இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த திமுகவினர் மேலே எப்போ நடவடிக்கை எடுப்பாங்க? இன்னும் ஏன் ஒரு மேலே நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா, திருவண்ணாமலை மாவட்ட அமைச்சர் திரு ஏவா வேலு அவர்கள், அவரே இப்போவோ அப்போவோ எப்போ இடி ரைடு வரும், எப்போ இந்த ரைடு வரும்னு தெரியாமல் பயந்துக்கிட்டு இருக்காப்புல. அவர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிற ஒரு நபர், இந்த ஸ்ரீதருக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு நபருன்றதுனால இவர் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்காமல் பேருக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு சும்மா உட்காந்துருக்கு காவல்துறை. ஸோ இது மேலே நடவடிக்கை எடுப்பாங்களா இல்லை நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்களா? உங்களுக்கு என்ன தோணுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு சம்பவமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. கனிமொழி எங்கே போனாங்க? இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நிர்வாகி, அவங்க மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? நீங்கள் மற்ற கட்சிகளை குறை சொல்கிறதுக்கோ மற்றவர்களை குறை சொல்கிறதுக்கோ உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் உங்களை நீங்களே பரிசோதித்து சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய தருணம் இது. ஏன்னா ஒரு காவல்துறை உதய உயர் அதிகாரிக்கே இங்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்ற பட்சத்தில் சாதாரண எங்களை மாதிரி பொது ஜனங்கள்லாம் இந்த திமுகவினர் இருந்தாலே அப்படியே விலைக்கு ஓடணுமா? எங்கள் வீட்டு பெண்கள் எல்லாம் வெளியே அனுப்பவே கூடாதா? எல்லாரையும் வீட்டிலேயே வச்சு பூட்டி வச்சுக்கணுமா? இதுதான் வந்து திமுக பேசக்கூடிய பெண்கள் உரிமை, பெண்கள் சுதந்திரம், பெண்கள் விடுதலை. இதை தான் பெரியார் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? பெரியார் பேரை மட்டும் பயன்படுத்தினா பத்தாது, அவர் சொன்ன கொள்கைகளை பின்பற்றணும். தப்பு பண்ணவன் தான் கட்சிக்காரனாக இருந்தாலும் எந்த தயக்கமும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்கக்கூடிய திராணி இருக்கிறவன் தான் உண்மையான தலைவன். நம்ம தலைவருக்கு அது இருக்கா இந்த திராணி அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் vellorenkr.